அஸ்ஸலாமு அலைக்கும். இது இந்த பழம் வந்து மூக்குசளி பழம்னு சொல்லுவாங்க, நறுவள்ளி பழம், அமைஞ்சி பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம்லாம் இப்போ எங்கேயுமே இருக்கிறதில்ல, எல்லா இடத்துலையும் அழிஞ்சிட்டு வருதுங்க. இந்தியாவில் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த பல அரிதான பழங்கள் கிடைக்குதுங்க. அப்படி ஒரு சத்து நிறைந்த சிறிய பழம்தான் நறுவள்ளி பழம். கோர்டியா மெக்ஸ்ரா என அறிவியல் பெயர் கொண்ட இந்த பழம் வெவ்வேறு மாநிலங்களில் பல பெயர்களில் அழைக்கப்படுது. இது நறுவள்ளி பழம்னும் மூக்குசளி பழம்னும் தமிழில் கூட அழைக்கப்படுறதுங்க. இந்த பழத்தில் வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருக்குங்க. நமது செரிமானத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உதவுவதோடு உயர் ரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, சரும நோய்கள், ஆஸ்துமா, இருமல் போன்றவற்றுக்கு நிவாரணம் அளிக்குதுங்க. நாளுக்கு நாள் இந்த பழத்திற்கான தேவை மக்கள் தான் அதிகரித்து வருவதையும் பார்க்க முடியுதுங்க. ஒரு காலத்தில் யாருமே கண்டு கொள்ளாமல் இந்த நறுவள்ளி பழம் இந்தியாவில் பல்வேறு வகைப்பட்ட அரிய பழங்களின் நிலப்பரப்பில் தனித்துவமான இடத்தை பிடிச்சிருக்குங்க. பார்ப்பதற்கு வட்ட வடிவில் சிறிதாக இருக்கும் நறுவள்ளி பழத்தை ஊறுகாயாகவோ பொடியாகவோ அல்லது நேரடியாக பழமாகவோ சாப்பிட்லாங்க. இதில் வைட்டமின், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ளது. இந்த பழத்தில் நம்ம இப்போ ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். காம்போடவே நல்லா கழுவி சுத்தமாக தண்ணி இல்லாமல் காய வச்சுருவோம். நிழலில் காய வச்சுட்டு இந்தமாரி காம்பெல்லாம் இப்போ எடுத்துடலாம். சுத்தமாக கழுவி வச்சுட்டு காய வைக்கணும். அப்போ தான் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கும். இந்தமாரி தொப்பி மாரி இருக்குங்க. அந்த இதை மட்டும் காம்பை ஆஞ்சி எடுத்துருவோம். இந்தமாரி வெள்ளையாக இருக்கும். இந்த பழம் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இது நறுவள்ளிக்காய். இந்தமாரி ஆஞ்சி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எப்படி ஊறுகாய் போடுறதுன்னு இப்போ காமிக்கிறேன். இப்போ என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். மிளகாத்தூள் தேவையான அளவு, உப்பு, மல்லித்தூள், ஜீரகத்தூள், வெந்தயம், கடுகு. வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த காயை ஒரு கல் வச்சு தட்டிக்கலாம். லேசாக தட்டினாவே ரெண்டாயிடும். அது வந்து பிசு பிசு வலு வலுன்னு தாங்க இருக்கும். அதை வந்து உப்பு கொஞ்சம் கையில் தடவிக்கிட்டு விதையை மெதுவாக எடுக்கலாம். ஸ்பூன் ஸ்போக் ஸ்பூனாலையும் உப்பு தடவிட்டு அதாலையும் எடுத்துக்கலாம். கையில் பிசு பிசுன்னு தாங்க ஒட்டும். அந்த பழம் வழுவழுன்னு இருக்கும். இந்த விதையை மட்டும் எடுத்து எடுத்து போட்டுற வேண்டியதாங்க. எடுத்து போட்டுட்டு காயை ஒரு டப்பாவில் போட்டுக்கலாம். இப்படி எல்லா காயும் எடுத்து போட்டுக்குவோம். இந்தமாரி தட்டினா ரெண்டாக ஆகிடும். இந்தமாரி தாங்க செய்யணும். இந்த நறுவள்ளி காயில் ரொம்ப சத்து இருக்குங்க. இந்தமாரி நீங்களும் ஊறுகாய் போட்டோ பொடியாகவோ நேரடியாக அந்த பழம் நேரடியாகவே சாப்பிட்லாம். ஊறுகாயாக நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். இந்தமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்தமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இப்படி தாங்க விதையை எடுக்கணும். உப்பு கொஞ்சம் கையில் தடவிக்கணும், பிசு பிசுன்னு ஒட்டிக்குது இல்லைன்னா கையில். இந்தமாரி எடுத்து போட்டு வச்சுக்குவோம் டப்பாவில். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. விதையை எடுத்துகிட்டு இவ்வளோ இது கிடச்சிச்சுங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு வாணலில் நல்லெண்ணெய், கல்லெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சூடு பண்ணி வச்சிடணும். நல்லெண்ணெயை ஃபஸ்ட்டு சூடு பண்ணி நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவு மிளகாத்தூள். இந்த அடுப்புலேயே வைக்க தேவையில்லைங்க. எண்ணெயை சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு, ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட்டுக்கலாம். எல்லா தூளையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். கடுகு, வெந்தயம் ரெண்டையும் அரைச்சி தூள் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். வெயில் அடிச்சிச்சின்னா வெயிலில் வ காய வச்சு அரைச்சி தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னா லேசாக வறுத்துட்டு அரைச்சி தூள் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கிளறிக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கோம், அந்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இதை அடுப்புலேயே வைக்க தேவையில்ல. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு அரை இன்ச்சு எண்ணெய் மேலே நிற்கணும், அப்போ தான் அந்த இது ஊறுகாய் வீணாக போகாமல் இருக்கும். தினமும் அஞ்சு நாளைக்கு கிளறி கிளறி விட்டுக்கலாம். மறுநாள் எண்ணெய் பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். சூடு பண்ணி ஆற வச்சு ஊற்றிக்கணும். அவ்வளோதாங்க. இது அஞ்சு நாள் கழித்து ஊறுகாய் ரெடி ஆகிடும். இதை வெளியே வச்சியும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்குங்க. இதைமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் மேலே அரை இன்ச்சுக்கு நிற்கணும். அவ்வளோதான். ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். Thank you.